சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு கேப்டனுடைய ரெண்டாம் ஆண்டு குரு பூஜைக்கு சென்னைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
தலைவர் இறந்து ரெண்டு வருஷம் ஆகியும் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் அதே மாதிரி கட்டுக்கடங்காத மாதிரி இருக்கு. கேப்டன் மேல எதுக்கு சார் இவ்வளவு மக்கள் பாசமும் இது வச்சிருக்காங்க?
மற்றவங்க வந்து எல்லாம் சும்மா பேருக்காக வாழ்கிறவங்க. கேப்டன் அவர்கள் மட்டும்தான் மக்களுக்காகவும் மக்களோட வாழ்வாதாரம் நல்லபடியாக இருக்கணும்னு பாடுபடுறவர். அதனால தான் அவரை பார்க்க அவ்வளோ கூட்டம். ஏன்னா அன்பாலும் எல்லாரையும் ஒன்றா சேர்த்தவர் வந்து கேப்டன்.
இப்ப பாத்தீங்கன்னா சார், இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு எல்லாரும் இருமுடி கட்டிட்டு வருவாங்க. அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் ஆலயத்துக்கு அவ்வளவு பேர் பெரம்பலூர், தென்காசி மாவட்டம் அப்படின்னு திண்டுக்கல் மாவட்டம் ஏகப்பட்ட மாவட்டத்துல இன்னைக்கு ஃபுல்லா இருமுடி கட்டிட்டு வந்திருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, கடவுள் வந்து நேராக வரமாட்டாங்க, மனிதர் ரூபத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இருக்கும்போது என்னன்னு சொன்னீங்கன்னா, மனித கடவுளாக வாழ்ந்து இன்று வரை மக்கள் மனதில், எல்லோர் மனதிலும், தமிழ்நாடுல வெளி மாநிலங்கள்லேருந்து எல்லா இடத்துலையும் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்வாங்கு மக்கள் மனதில் கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அதை பார்க்கத்தான் அவ்வளோ கூட்டம் வருது. அவங்க சபரிமலை வந்து அந்த சீசனுக்கு தான் ஃபேமஸ். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு ஆறு வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ சபரிமலை விட இதான் ஃபேமஸ்.
சார், இப்ப வந்து கேப்டன் வந்து மறைஞ்சாலும் இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, மறைந்தாலும் ஆயிரம் பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அவரால் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? ஒரு மீடியா வந்தாலும் சரி, அல்லது பாத்தீங்கன்னா கோயில் வாசல்ல பாத்தீங்கன்னா டெய்லி பூ விற்கிறவங்கனாலும் சரி, அவங்க அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. கேப்டனாலதான் நாங்க டெய்லி எங்க வீட்டுல அடுப்பே எரியுது அப்படின்னு ஒரு லெவல்ல பேசுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு பாடல் வரி உண்டு. என்ன பாடல் வரின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏழை மனதில் வந்து என்னைக்குமே வந்து கேப்டன் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்ன்ற புரட்சி தலைவர் பாடலுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை மட்டும் கரெக்டாக அமைச்சு அவர் என்ன, அதாவது எங்கெல்லாம் நீங்கள்லாம் பல பேர் சொல்லி கேட்டிருப்பாங்க, நாங்கள்லாம் அந்த கூட இருந்து அனுபவிச்சதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி பல பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது திரை உலகமாக இருக்கட்டும், எந்த உலகத்துலையும் சரி, கேப்டனை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரையும் தன்னோட பிள்ளைகள் போல தான் அரவணைச்சு கொண்டு போவாயே தவிர மூணாவது மனுஷங்கிற எண்ணமே கேப்டன்கிட்ட கிடையாது. தன்னோட மகன்களை எப்படி அனுசரிக்கிறாரோ அதே மாதிரி எல்லாரையுமே அரவணைப்பா அன்பா. ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் அவரை போய் பார்க்க போனாலும் பசின்னு வந்தது கிடையாது. அதாவது காவியத்தில் வந்து கேள்விப்பட்டிருப்போம், கர்ண மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு, அவரெல்லாம் விட ரெண்டு மடங்கு என்ன இருக்குன்னுலாம் தெரியாது. கையில என்ன இருக்கோ நீ கேட்கும்போது அது எந்த கையிலேருந்து கொடுக்குறான்லாம் தெரியாது. கள்ளழகர் படத்துல தெளிவாக சொல்லுவார், இந்த கையிலேருந்து இந்த கையில கொடுக்கும்போது மாறிடும், அதனால எதுவும் பண்ணக்கூடாது, தானம் இப்படி பண்றது தப்பா சாமி. அது கர்ணன் கேட்ட மாதிரியே அப்படியே வசனம் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த வரிகள் இதிகாச புராணங்கள்ல உள்ள வரிகள் அத்தனையுமே கேப்டனுக்கு மட்டும் தான் பொருந்தும், வேற யாருக்கும் பொருந்தவே பொருந்தாது. அதனால தான் அவ்வளோ கூட்டங்கள் வந்து சேருது.
சாமி, இப்ப வந்து கேப்டனுடைய ரெண்டு வாரிசுகள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒண்ணு வந்து விஜய் பிரபாகரன், ஒண்ணு சண்முக பாண்டி. கேப்டன் வாரிசுல இப்ப பிரபாகரன் வந்துட்டு இருக்காரு, சினிமா துறையில சண்முக பாண்டியன் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வருகை எப்படி சாமி சார் இருக்கு?
இல்ல ரெண்டுமே பிரகாசமா தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அரசியல்ல வந்து இவர் இப்போ ஒரு விதமா பிரகாசமா போயிட்டு இருக்காரு. சினிமா துறையில வந்து கேப்டனோட இடத்த வந்து சண்முக பாண்டியன் கட்டாயம் பிடிப்பார். ஏன்னா அவர் இப்ப வரல, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டாரு. அப்பாவோட உடல்நலக்குறைவு காரணமா அந்த பத்து வருஷத்துல சண்முக பாண்டியன் அவர்களுக்கு படம் வரலையே தவிர, ஆனா அவர் சினி ஃபீல்டுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகுது. இப்போ தன்னோட தரத்தை பதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு சத்திரியன், மாநகர காவல், இதே மாதிரி சேதுபதி, இதே மாதிரி சேதுபதி ஐபிஎஸ், இதே மாதிரி பல படங்களை வந்து நம்ம இவர் இதில் பார்க்கலாம்.
கொம்புசி படம் பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன் சார்.
படம் எப்படி சார் இருக்கு?
அதான் கேப்டன், அதான் கேப்டன் வந்து சண்முக பாண்டியன் உருவில் வந்து நடிச்சிருக்காரு, அவ்வளவுதான். கொம்பு சீவி கேப்டன் நடிச்சதுதான்.
இப்ப கேப்டன் இல்லாத ஒரு கட்சியை வந்து நம்ம அந்நியார் வந்து வழி நடத்திட்டு இருக்காங்க. அவருடைய வழி எப்படி சார் இருக்கு?
இது நல்லபடியா தான் இருக்கு. ஏன்னா ஒரு எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா கேப்டன் போனதோட அந்த கட்சி முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது அப்படின்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தை பார்த்தா இன்னி இன்னிய கூட்டத்தை பார்த்தாலே எல்லாருக்குமே புரியும், கேப்டன் தொண்டர்கள் யாரும் போகல. கேப்டனுக்கு பிறகு நம் பெரிதும் மதிக்கத்தக்க பொதுச் செயலாளர் அன்னியார் நம்பி தான் கட்சி இருக்குங்கிறத பெரும்பாலுமே எல்லாருமே இப்போ உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த கூட்டத்தை தன் பிள்ளைகளை போய் அரவணைச்சு கொண்டு போறாங்க. கேப்டன் எப்படி கொண்டு போறாரோ அதுபடி அரவணைச்சு கொண்டு போறாங்க.
சார், இப்ப கடலூர்ல வந்து மாநாடு நடக்க போகுது. கேப்டன் இல்லாத முதல் மாநாடு அந்நியார் தலைமையில் நடக்க போகுது. அது எப்படி நடக்கும், எப்படி வெற்றி பெறும், நீங்க அதுக்கு என்ன வழி பண்ணியிருக்கீங்க உங்களுடைய இதுலன்னு சொல்லுங்க.
அதாவது ரெண்டு விதமான, ஒண்ணு சந்தோஷமும் இருக்கு, துக்கமும் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா எவ்வளவோ மாநாடு கேப்டன் போட்டு நாங்கள் அதை பார்த்துருக்கோம். இந்த மாநாடுங்கிறது கேப்டன் இல்லைங்கிறது மனவேதனையை கொடுக்குது. ஆனா அன்னியார் போடுற மாநாடு வந்து கேப்டன் விட சக்சஸ் ஆகும், பல மடங்கு மக்கள் வருவாங்கங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம், கட்டாயம் எதிர்பார்க்குறோம். ஏன்னா நல்லபடியாக அந்த மாநாடு சிறக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயப்பன், திருச்சி மாநகர மாவட்டம் மாநில தொழிற்சங்க சட்டப்பேரவை சட்ட ஆலோசகர்.